அந்த வழிகாட்டுதல் அவர்களுடைய காலம் இல்லாமல் அதை தொடர்ந்து கியாமத்து வரை இந்த உம்மத்து எப்படியெல்லாம் பயணிக்க வேண்டும் என்பது பற்றியெல்லாம் பேசினார்கள் நிமிஷலா உலக உடைய கடைசி நாட்கள் தொழுகை நடத்த வர முடியவில்லை வீட்டில் இருந்து அவர்கள் பள்ளிவாசலை பார்க்கிறார்கள் அப்போது அபுபக்கர் சிந்திக்கிறது எல்லாம் இமாமாக நின்று மக்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள் நபிசல்லா அலி செல்லம் அதை பார்த்து சிரித்தார்கள் இதற்கு என்ன அர்த்தம் என்று விரிவுரையாளர்கள் சொல்லுகின்ற போது பெருமானார் எப்படி முன்னின்று தொழுகை நடத்தி அந்த சமுதாயத்தை ஒன்றுபடுத்தி வைத்திருந்தார்களோ அவர்கள் இப்போது அங்கே இல்லை அந்த தலைமைத்துவ பணியில் இமாமத்து பணியில் இல்லை ஆனால் அந்த காரியம் மிகச் சிறப்பாக நடக்கிறது தனக்கு பிறகும் அது அப்படியே தொடர்ந்து போகும் நடக்கும் என்ற அந்த காட்சியை பெருமானார் பார்க்கிறபோது பெருமானார் சல்லா அல்லி செல்லம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் தொழுகைக்கான இமாமத்தின் நிர்ணயித்தல் மட்டுமல்ல இந்த உம்மத்திற்கு என்னவெல்லாம் தேவைப்படும் இந்த உலக வாழ்க்கையில் இந்த உம்மத்திற்கு எதுவெல்லாம் அவசியமாகும் அதை எப்படி எல்லாம் கட்டமைக்க வேண்டும் இதையெல்லாம் நம்பி சொல்லா அழி செல்லும் ஏற்படுத்தி தான் போனார்கள் இதுக்கு பிறகு யார் ஹலிஃபாக்கள் எனக்கு பிறகு முப்பது வருஷம் ஆட்சி செய்வாங்க அதுக்கு பிறகு இந்த உம்மத்தில் ஹலீஃபாக்கள் போயிடுவாங்க அமீர்கள் தோன்றுவார்கள் அமீர்களுக்கும் பிறகு மன்னர்கள் முழுக்குகள் எல்லாம் இந்த உம்மத்துக்கு வரும் இந்த உம்மத்தினுடைய பயணத்தை செல்லல்லா அழி சொன்னார்கள் அப்படியானால் நேர்த்தியான ஒரு வழிகாட்டுதல இஸ்லாம் பெற்றிருக்கிறது பொதுவாக ஒரு கவர்மெண்ட்டே எல்லா வேலையும் செய்ய முடியாது ஜக்காத் வசூலிக்கப்பட்டது சதக்கா இருந்துச்சு இதையெல்லாம் தாண்டி ஒரு கவர்மெண்ட்டு ஒவ்வொரு காரியத்தையும் சிறப்பாக எடுத்து நடத்துவதற்கு சில ஃபண்டு தேவைப்படுது அந்த ஃபண்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்தந்த துறைகளை சரியாக நடத்தலாம் அந்த வகையில்தான் ஜகாத்து போக சதக்காக்கள் போக இவைகளெல்லாம் பைத்துல் மாலில் வைக்கப்பட்டது பைத்துல் மாலில் வச்சு நிர்வாகம் பண்ணாங்க இதை தாண்டி ஒரு சொத்துகள் அசையா சொத்துகள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்தபோது அதற்கு பெயர் வக்ஃபு வஃஃ என்று சொன்னால் அல்லாஹு கொடுத்ததிலிருந்து இந்த அல்லாஹுவின் மீதுள்ள பிரியத்தின் காரணமாக இந்த சமுதாயத்திற்காக வேண்டி தருவது அல்லாஹ் குரானில் அப்படித்தானே கேட்குறான் நீங்கள் அல்லாவை விரும்புகிறதா இருந்தால் ஆத்தல் மால அலாஹுபிஹி அந்த அல்லாஹுவின் மீது உள்ள பிரியத்தின் காரணமாக உங்கள் பொருளை கொடுக்கணும் யாருக்கெல்லாம் கொடுக்கணும் தவில் குர்பா சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கணும் வல் எத்தாமா எத்தீம்களுக்கு கொடுக்கணும் வல் மசாக்கீன் மிஸ்கீன்களுக்கு கொடுக்கணும் என்றெல்லாம் ஒரு பட்டியல் அல்லா போடுறான் எட்டு பேருக்கு மேலே அந்த பட்டியல் வருகிறது இஸ்லாமிய கவர்மெண்ட்டு இதையெல்லாம் எடுத்து செய்ய முடியுமானா செய்யும் ஆனால் இதற்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு துறை ரீதியாக இருந்தால் இன்னும் சற்று சிறப்பாக இருக்கும் எனவே வஃப்பு சொத்துகள் அது தரப்பட்டால் அது அல்லாஹுடைய சொத்து என்ற அடிப்படையில் கியாமத்து வரை வக்ஃபாகவே கருதப்படும் எல்லா காலத்திலிருந்தும் அதிலிருந்து எடுத்தவர்களுக்கு செலவு செய்யப்பட வேண்டும் ஒரு வப்புனால் இன்றைக்கி வந்து பள்ளிவாசலுக்கு தர்றத வப்பு மதரசாவுக்கு தர்றத வப்புன்னு நம்ம நினைக்கிறோம் இஸ்லாமிய கவர்மெண்ட்டு ஒவ்வொரு துறைக்குமான வக்குகளை எழுதி வைத்தார்கள் எத்தீம்கள் அனாதைகள் இல்லம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அனாதைகளை காப்பதற்குன்னு சில சொத்துக்கள் வச்சுருந்தாங்க வழிபோக்கர்கள் அவர்களை கவனிக்கப்படுதல் முசாஃபிர் முசாஃபிரானாலாம் ஒரு காலத்தில் இருந்தது உண்டு வழிபோக்கு சத்திரமெல்லாம் கட்டி வைக்கிறோமா இருந்த இருந்ததல்லவா அதுபோலது ஒரு அமைப்பு அவர்களுக்குன்னு ஒரு வக்கு சொத்து விதவை பெண்களுக்காக வேண்டிய ஒரு வக்கு சொத்து இப்படியெல்லாம் அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கிறோம் பக்தாது தேசத்தில் வந்து ஒருத்தர் வந்து நான் வக்கு செய்கிறேன் அப்படின்னு கேட்டார் அப்போ வக்கு செய்கிறதாக இருந்தால் நீங்கள் கவர்மெண்ட்டில் ஆலோசனை பண்ணிக்கிட்டு வக்கு செய்யுங்க ஏன்னா கவர்மெண்ட்டு எதற்கு தேவைப்படுகிறது என்று தெரியவில்லை காரணம் எல்லாம் நிரம்பி இருந்தது எல்லாத்துக்கும் தனித்தனி வக்கு சொத்துக்களை வைத்து கவர்மெண்ட் செய்து கொண்டிருந்த நேரம் இப்போ சொன்னாங்க இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த கழிவு நீர் கட்டமைப்பு போய் கிடக்கிறது இப்போ நம்ம முன்சிபாலிட்டின்னு சொல்கிறோமா இல்லையா அண்டர் கிரவுண்டுலாம் தண்ணி ஓடுதே பக்தாது நகரத்தில் அமைத்தார்கள் இதற்கெல்லாம் வந்து ஒரு அமைப்பு வேணும் இதுக்கு ஒரு பெரிய தொகை தேவைப்படுது நீங்கள் வந்து வக்ஃபை எப்படி நீங்கள் செய்யணும்னா இந்த நாட்டினுடைய நீர் பராமரிப்பு சார்ந்து இந்த சொத்தை வக்ஃபு செய்கிறேன்னு நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க கவர்மெண்ட்டில் அப்படியே அந்த வக்ஃப் செய்யப்பட்டது இன்றைக்கி இருக்கக்கூடிய பாலஸ்தீன் டமாஸ்கஸ் நகரங்களில் ஒருவர் வக்ஃபு கேட்டார் வக்ஃபுக்காக வேண்டி அவர் தருகிறார் என்று சொன்னபோது அந்த அதிகாரிகள் வந்து சொன்னாங்க எல்லாவற்றுக்கும் மிகச் சிறப்பான முறையில் வக்ஃபு சொத்துகள் பிரிக்கப்பட்டு அங்கிருந்து செலவு நடந்து கொண்டிருக்கு என்ன பிரச்சனைனா சைபரியாவிலிருந்து குளிர்காலம் தொடங்குகிற போது அங்கே பனி உறைஞ்சிட்டா அங்கிருந்து எல்லா பறவைகளும் இந்த பக்கத்து வருது ஒரு மூணு நான்கு மாதங்கள் அந்த பறவைகள் இங்கே தங்கி அவைகள் முட்டையிட்டு குஞ்சு வறித்து அந்த காலம் முடியும் போது இங்கேருந்து போகுது ஆனால் அவைகள் வருகிற போது இங்கே தண்ணீர் இருப்பதை போல ஒரு சூழல் அமைக்கணும் அந்த பறவைகள் தங்கி செல்லுகின்ற அளவுக்கு ஒரு கட்டமைப்பு வசதி ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது என்று சொன்னபோது இப்போ என்ன செய்ய வேண்டும் என்று அது வக்கு செய்யறது கேட்டார் இல்லை உங்கள் வக்ஃபை வந்து இந்த பறவைகள் சரணாலயத்தின் பராமரிப்பிற்காக வேண்டி வக்கு செய்கிறேன்னு நீங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க நாம் யோசித்து பார்க்குறோம் இப்படி ஒரு கவர்மெண்ட்டு எல்லாவற்றையுமே எடுத்து செய்ய முடியாது மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற இந்த சொத்துக்களை வைத்து அவர்களை நேரடியாக நிர்வாகம் செய்தல் இல்லைன்னா கவர்மெண்ட் என்ன செய்யணும் டேக்ஸ் போடும் இஸ்லாமிய ஷரியத்து சட்டத்தின்படி ஜக்காத் இருந்துச்சு சதக்காக்கள் இருந்தது அவர்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள் நேர்ச்சைகள் வந்து சேர்ந்து கொண்டிருந்தது அதை தாண்டி ஒரு பெரிய கட்டமைப்பு ரீதியாகத்தான் வரி வரி வசூல்களை எல்லாம் நிறுத்திவிட்டு இந்த மக்களின் இந்த தொகைகளை வைத்தே ஆளுவது இன்னைக்கு ஏன் வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு திட்டத்தை ரெடி பண்ணணும் அது வேணும்னா டேக்ஸை கூட்டுது டேக்ஸை கூட்டினா தான் அதிலிருந்து எதையாவது அவர்கள் செய்ய முடியும் இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி என்னுடைய அமைப்பை பார்க்கணுமா இல்லையா ஒரு பொருளை வந்து கடையில் வாங்கி வெளியில் சா வெளியில் சாதாரணமாக சாப்பிடுவதற்கும் ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் ஒரே பொருள் தான் வித்தியாசப்படும் ஒரு ஐஸ்கிரீம் ஏழு ரூபா வெளியிலன்னா அதுவே ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா ஐம்பது ரூபா பில்லு வரும் ஏப்பா இது வெளியில் பத்து ரூபாய்க்கு தானே விற்கிது இது வந்து அந்த வரி இந்த வரி ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து இது கூடியிருக்குன்னு சொல்லுவான் வித்தியாசமான வரி திட்டங்களை எல்லாம் பார்க்குறோம் இந்த வரிகள் எதற்கு என்று சொன்னால் ஒரு நாட்டின் நிர்ணயத்தை அந்த நாட்டின் நிர்வாகத்திற்கு இந்த வரிகள் தேவை இப்போ எப்போல்லாம் பெரிய பிரச்சனை வரிகள் கூடும் இங்கே இஸ்லாமிய கவர்மெண்ட்டு வரிகள் அதிகம் விதிக்கவில்லை மக்களின் அந்த பணங்கள் இது போன்ற பெரியவர்கள் தன்னுடைய சொத்துக்களை அல்லாவிற்காக தர வேண்டும் என்று முன் ஒருவரிடத்தில் துறை சார்ந்த அந்த வக்கு சொத்துகள் வாங்கப்பட்டது நிர்ணயிக்கப்பட்டது அந்த அடிப்படையிலே தான் இந்த உம்மத்து எப்போதும் நிலையாக தங்கள் பயணத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பல்வேறு வக்குகள் செய்யப்பட்டது ச ஒன்றுமில்லை சென்னைக்கு ஒரு பெரியவர் வருகிறார் தங்களான்னு பார்த்தா ஒரு இடம் கிடைக்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் பயணியர் விடுதின்னு ஒன்று இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவர் அங்கே போகிறார் சொன்னாங்க இங்கே தங்குவதற்கு உங்களுக்கு இடம் இல்லை இங்கே நிர்வாகம் அப்படித்தான் போட்டிருக்கிறது பாய்கள் தங்க முஸ்லீம்கள் தங்குவதற்கு இங்கே அனுமதி இல்லைன்னு ஒரு போர்டு இருக்குது இங்கே பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க அவர் வெளியே வந்தார் அவருக்கு ஒரு முடிவு ஏற்பட்டது அப்படியானால் சென்னைக்கு வருகின்ற முஸ்லீம்கள் இன்றைக்கு பேர் அதற்கு மதராசப்பட்டினம் இந்த மதராசப்பட்டினத்திலிருந்து நான்கு இடங்களிலிருந்து வருவார்கள் ஆந்திராவிலேருந்து வருவாங்க கேரளாவிலேருந்து வருவாங்க இது போன்ற எல்லா பகுதிகளிலிருந்து வரக்கூடிய இந்த முக்கியமான பகுதியில் எத்தனை எத்தனை ஆயிரம் முஸ்லீம்கள் வருவார்கள் அவர்கள் தங்குவதற்கு என்ன செய்வது அவர் செல்வந்தர் சித்திக் சரா என்ற ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டினார் இன்றைக்கு நீங்கள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா அதுக்கு எதிர்த்தாப்பில் அதே மாதிரி சிகப்பு கலர் கட்டடம் ஒன்று நிற்கும் நீங்கள் அங்கே நீங்கள் போனால் தெரிந்து கொள்ளலாம் பல பல அறைகள் அங்கே இருக்கிறது முஸ்லீம்கள் தங்கி செல்வதற்கு அவர் கட்டினார் அல்லாதுக்காக வேண்டி இந்த கட்டிடத்தை நான் வக்கு செய்கிறேன் அப்படின்னு கட்டி வைத்து விட்டு போனார் இன்றைக்கும் ஆயிரம் ஆயிரம் முஸ்லீம்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து நூற்றாண்டை கடந்து கொண்டிருக்கிறது அங்கே அது உதவியாக இருக்கிறது முஸ்லீம் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழக முஸ்லீம்களின் கல்வி வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு வக்கு சொத்து இருந்தால் அதிலிருந்து எடுத்து செலவு செய்யலாம் என்ன செய்யலாம் ஒரு பெரிய ஒரு வக்கு சொத்தையும் இடங்களையெல்லாம் கொடுத்து காஜாமியான் என்ற ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கினார்கள் அதன் ஒரு திணைக்கிளையாக ஜமால் முகமது கல்லூரி இன்றைக்கு இருப்பதை பார்க்கிறோம் இந்த இஸ்லாமிய கலை கல் நம்முடைய மார்க்க சிந்தனைகள் அது தோய்வில்லாமல் வளரணும்னா என்ன செய்யணும் அதுக்குன்னு ஒரு சொத்து இருக்கணும் அதிலிருந்து பராமரிக்கப்பட்டு மதர் நடத்தப்பட வேண்டும் சரி அடக்கப்படுகிற கபருஸ்தான் ஒரு போங்கு ஒரு இடம் இல்லாமல் இருக்கிறதே அதற்கென்று ஒரு நிலத்தை வாங்கி வெப்பு செய்யப்பட்டு அங்கே அடக்கஸ்தலம் உருவாக்கப்பட்டு கபருஸ்தான் என்ப என்கின்ற கமிட்டிகள் உருவாக்கப்படுகிற நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு இஸ்லாமிய சமூகம் தங்களுக்கென்று சில சொத்துக்களை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் இஸ்லாமிய வரம்புக்குட்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை சமுதாய திட்டங்களை இன்றைக்கு அறக்கட்டளைகள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா அதற்கெல்லாம் மூத்த முன்னோடியாக இந்த வக்ஃபு என்கின்ற ஒரு துறையை இஸ்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்தது இன்றைக்கு அந்த வக்ஃபு சொத்துகள் குறித்துள்ள விழிப்புணர்வு பாதுகாப்பு அவற்றை மேம்பாடுகள் குறித்துள்ள சிந்தனைகள் இந்த உம்மத்திற்கு அவசியம் இருபது கோடி பேர் இருக்கிற இஸ்லாமிய நாட்டில் வக்ஃபுக்கு எதிராக நீங்கள் ஏதாவது சொல்லு ஓட்டு போடுங்கன்னு ஒரு கியூஆர்கி கோடு அனுப்பினார்கள் அதை எதிர்ப்பு தெரிவிங்கன்னு மொத்தமாக ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து ரெண்டு கோடி பேர் தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் மக்கள் கருத்து கேட்கப்பட்ட வகையில் முஸ்லீம்களிடமிருந்து கிடைத்த தகவல் என்னென்னா ரெண்டு கோடி பேர் தான் வக்ஃபு சொத்துகள் வந்து எங்கள்கிட்ட இருக்கட்டும் நீங்கள் கவர்மெண்ட் தலையிடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க மிச்சம் யாரும் அதை பற்றி பேசவில்லை என்கின்ற ஒரு செய்தியை நாம் கேட்கிற போது நம்முடைய சூழல்கள் குறித்து நமக்கு எவ்வளவு விழிப்புணர்வு அற்ற சூழலில் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து அல்லாஹ் அல்லாஹுபான்தான் நாம் மார்க்கத்தின் நிலைப்பாடுகளையும் மார்க்கத்தின் உயர்வுகள் குறித்த சமுதாயத்தின் மேம்பாடு குறித்துள்ள சிந்தனைகளை வளர்த்து கொள்வதற்குமான நல்ல தோப்பிக்கை நல்குவானாக சுஹானந்தா